இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஏதாவது ஒரு வளாகத்திற்கு திரு விஜயகாந்த் அவர்கள் பெயரை வைக்கப் போவதற்கு முன் அறிவிப்பாக இந்த அஞ்சலி கூட்டத்தை நடத்தும் நடிகர் சங்கத்துக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும். இங்க பின்னாடி வந்து நினைவேந்தல் கூட்டம்னு போட்டிருக்கு. கூட்டம் என்பது கூட்டப்படுவது, காசு கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ கூட்டப்படுவது. ஆனா இந்த கூட்டம் வந்து அந்த மாதிரி கூடப்பட்ட ஒரு கூட்டம் இல்லை. இந்த கூட்டம் மட்டும் இல்லை, விஜயகாந்த் சாருடைய இறுதி அஞ்சலிக்கு வந்த அவ்வளவு பெரிய கூட்டமும் கூட்டப்பட்டதல்ல. திரு விஜயகாந்த் அவர்களை தங்களின் மனதில் புதைத்துக் கொண்ட ஒரு மாபெரும் சபை. அதனாலதான் மரியாதைக்குரியவர்கள் நான் முதல்ல உங்களை ஆரம்பிச்சேன். பிணமானவர்களை மட்டும்தான் நம்ம மண்ணில் புதைப்போம். நல்ல குணவான்களை நம்மளுடைய மனதில் நம்ம புதைத்துக் கொள்வோம். அப்படி நம்முடைய மனதில் புதைத்துக் கொண்டவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். என்னுடைய இவன் படத்துல கொஞ்சம் டெட் பாடிஸ் இருக்கும், பக்கத்துல நிறைய பேர் உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப என்னுடைய வசனம், நாளைய பிணங்களோடு இன்றைய பிணங்கள் அப்படின்னு சொல்லுவேன். நாளைய பிணங்களோடு இன்றைய பிணங்கள் அப்படின்னு சொல்லுவேன். இவங்களும் நாளைக்கு பிணமாக போறவங்க தான். சுயநலத்தோட தன்னுடைய உடம்பை தானே சுமந்துக்கிட்டு எதுக்குமே பயன் இல்லாம இந்த பூமிக்கு பாரமாவே சில பேர் வாழ்ந்து செத்து போயிடுவாங்க. அவங்கதான் பிணங்கள். அப்படி இல்லாம ஒரு மனிதன் வாழ்ந்து காட்டுறது இருக்கு பார்த்தீங்களா? இப்படி ஒரு மனுஷனா வாழணும்னு நினைக்கிறத விட இப்படி ஒரு மனுஷனா சாகணும்னு ஆசைப்பட்டது வந்து திரு விஜயகாந்த் பார்த்துதான். அவருடைய அன்னைக்கு வந்த கூட்டத்தை பார்த்து. வாழும்போது காரு தேரு நிறைய சந்தோஷமா வாழ்ந்துருவாங்க. ஆனா சாகும்போது நாதியே இருக்காது. அப்படி இல்லாம இப்படி பெரிய ஒரு கூட்டத்தோட அவருடைய மறைவுன்றது நம்ம மனசுக்குள்ள மனிதாபிமானத்தை வளர்க்கணுன்ற ஒரு பெரிய விருப்பத்தை நமக்கு ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி அவருடைய மனது அது ஒரு தாய்ப்பால் மாதிரி கருணையை சுரைக்கிற ஒரு மனது, அது ஒரு தாய்க்கு சமம். விஜயகாந்த் அவர்கள் ஆண்பாலாக இருந்தாலும் அவர் ஒரு தாய். எனவேதான் இந்த நேரத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன். பிள்ளைகளை சுமக்கிறது தாயா இருக்கலாம், ஆனா கணவனை சுமக்கிற ஒரு தாய்ங்கிறது உலகத்துல மிக அரிது. அப்படிப்பட்ட ஒரு தாயாகத்தான் திருமதி விஜயகாந்த் அவர்கள் இருந்தார்கள். இல்லைன்னா இந்த வருத்தமும் இந்த கடினமும் இன்னும் சில வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம வந்திருக்கோம். கடைசி வரைக்கும் அவங்க காப்பாத்தினாங்க. அதனால ஒரு தாயை நான் இந்த நேரத்துல போற்ற விரும்புகிறேன். நடிகர் சங்கத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கு. இந்த நடிகர் சங்கத்துக்கு பின்னாடி நிறைய பெரிய மனிதர்கள் இருக்காங்க. எப்படி அவருடைய பேரை மட்டும் வைக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் ஒன்று இருக்கு. அது சரியான குழப்பம். தாஜ்மஹாலை கட்டினது யாரா இருந்தாலும், அதுக்கு பின்னாடி கடுமையா உழைச்சது யாரா இருந்தாலும், தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னு கேட்டா நம்ம ஷாஜகான் தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒருவேளை தாஜ்மஹாலுக்கே கடன் இருந்திருந்தா கூட, பேங்க்ல வச்சு கடன் வாங்கியிருந்தா கூட, அந்த கடனை அடைச்சு தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னு கேட்டா விஜயகாந்த் சொல்ற அளவுக்கு அவர் உழைச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு, அப்படிப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இங்க இருக்கிற ஒரு வளாகத்துக்கு, ஒரு முக்கியமான வளாகத்துக்காவது அவருடைய பெயரை வைக்கணும். அந்த வளாகத்தில் நாம் சந்திப்போம் மறுபடியும். நன்றி, வணக்கம்.